ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2087வது பகுதி. தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருமாலை பிரபந்தத்தின் 19வது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். திருமாலையில் 45 பாசுரங்கள் அமைந்திருக்கின்றன. அனைத்தும் மணிமணியான பாசுரங்கள், அற்புதமான கருத்துக்களை சொல்லக்கூடிய பாசுரங்கள். அதனால்தான் திருமாலை அறியாதார் திருமாலை அறியாதாரே என்று பெரியவர்கள் ஆச்சாரியர்கள் எல்லாம் சொல்லி வந்திருக்கிறார்கள். அந்த அப்படிப்பட்ட பிரபந்தம் திருமாலையின் 19வது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்கலாம். முன் பாசுரத்தில் கண் என்னும் உறுப்பிற்கு உண்டான வேறுபாட்டை, அந்த குறையை கூறினார். கண்கள், எம்பெருமான் தன் கண்களை அழகை காட்டினான், என் கண்கள் பார்த்தன, பார்த்த முதல் என்னை அப்படியே கவர்ந்து கொண்டான், என்னுடைய கட்டுப்பாட்டிலேயே என் கண்கள் இல்லை, ஆனந்த கண்ணீர் அப்படியே பெருகி வருகிறது, பனி அரும்பு உதிருமாலோ என் செய்கேன் என்று பரிதவித்து பாடினார். கண்ணிலிருந்து ஆனந்த கண்ணீர் பெருகுவதால் எம்பெருமானை சேவிக்க முடியவில்லை, அனுபவிக்க முடியவில்லை. முன்னர் பக்தியின் வறட்சி காரணமாக எம்பெருமானை சேவிக்க முடியவில்லை. இப்பொழுது அந்த கண்களில் வரும் வெள்ளம் காரணமாக எம்பெருமானை சேவிக்க முடியவில்லை என்ற வேறுபாட்டை சொன்னார். இனி இந்த பாசுரத்திலே தனது கண் மட்டுமல்ல, உடல் முழுவதும் உருகுவதை அவன் எம்பெருமானை பார்த்து, எம்பெருமானுடைய விக்கிரகத்தை பார்த்து உருகுவதை கூறுகிறார் இந்த பாசுரத்திலே. குடதிசை முடியை வைத்து, குணதிசை பாதம் நீட்டி, வடதிசை பின்பு காட்டி, தென் திசை இலங்கை நோக்கி. குடதிசை முடியை வைத்து, குணதிசை பாதம் நீட்டி, வடதிசை பின்பு காட்டி, தென் திசை இலங்கை நோக்கி, கடல் நிற கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டு உடல் எனக்கு உருகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே. கடல் நிற கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டு உடல் எனக்கு உருகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே என்று சொல்லுகிறார். உருகி உருகி தன் உடலே உருகுகிறது, நான் என்ன செய்வேன் என்கிறார் தொண்டரடிப்பொடியாழ்வார் இந்த பாசுரத்திலே. பதபதார்த்தம் முதலிலே பார்க்கலாம். உலகத்தீரே, இந்த உலகத்தில் உள்ளவர்களே, கடல் நிறம் கடவுள், கடல் போன்ற நிறத்தையுடைய சர்வேஸ்வரனான எம்பெருமான் எந்தை என் சுவாமி குடதிசை மேற்கு திக்கிலே முடியை வைத்து சேஷித்வ சூசகமான திருமுடியை வைத்தும், சேசித்வம் என்றால் தலைமை பண்பு, தன் தலைமை பண்பை குறிப்பதற்கான அந்த திருமுடியை மேற்கிலே வைத்து, குணதிசை கிழக்கு திக்கிலே பாதம் நீட்டி சேதனர்கள் பக்தர்கள் எல்லோரும் தஞ்சமாக இழியும் அந்த திசையிலே திருவடிகளை எண்ணளவும் வர நீட்டியும், வடதிசை வடக்கு திக்கில் உள்ளவர்களுக்கு பின்பு காட்டி தன் பின்னழகை காட்டியும், தென் திசை தெற்கு திக்கில் இலங்கை நோக்கி விபீஷணன் வசிக்கக்கூடிய இலங்கையை அன்புடன் பார்த்து கொண்டும், தென் திசை இலங்கை நோக்கி அரவு அணை திருவனந்தாழ்வானாகிற படுக்கையிலே பாம்பு படுக்கையிலே துயிலுமா கண்டு கண் வளர்ந்தருளும் அழகை கண்டு எனக்கு உடல் உருகும், என் உடலானது உருகி நிற்கின்றது, சரீரமானது உருகி நிற்கின்றது. ஆலோ ஐயகோ என் செய்கேன், நான் என்ன செய்வேன் என்று கூறுவதாக அமைந்திருக்கிறது இந்த பாசுரம். இந்த பாசுரத்துடைய நேரடியான பொருள் என்ன? இந்த உலகில் உள்ளவர்களே, கடல் போன்ற நிறத்தை உடைய சர்வேஸ்வரனான என் சுவாமி மேற்கு திக்கில் திருமுடியை வைத்தருளியும் கிழக்கு திக்கில் சேதரனெல்லாம் தஞ்சமாக இழியும் திருவடிகளை என்னளவிலும் நீ வர நீட்டியும், வடக்கு திக்கில் உள்ளவர்களுக்கு தன் பின்னழகை காட்டியும், தெற்கு திக்கில் விபீஷணன் வசிக்கும்படியான இலங்கையை அன்புடன் பார்த்து கொண்டும், திரு அனந்தாழ்வானாகிற படுக்கையிலே கண் வளர்ந்தருளும் அழகை கண்டு என் உடலானது உருகி நிற்கின்றது. ஐயோ நான் என்ன செய்வேன், என்ன செய்வது என்று கேட்பதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி அவருடைய உரை பார்க்கலாம். அற்புதமான ஒரு உரை. குடதிசை, இவரை உருக்கிய விஷயம், தொண்டரடிப்பொடியாழ்வாரை உருக்கிய விஷயம் எது என்பதை கூறுகிறார். புண்ணியம் மற்றும் பாவம் ஆகியவை கலந்த மனிதர்கள், பாவங்கள் மட்டுமே மிகுந்த விலங்குகள், ஸ்தாவரம் என கூறப்படும் அசையாத மரங்கள் ஆகியவை வாழ்வதற்காக பூமியை படைத்தான் இறைவன். புண்ணியம் நிறைந்தவர்களாக தேவர்கள் வாழ்வதற்காக ஆகாயத்தை படைத்தான். இவை தவிர திசைகளையும் படைத்தான். மேலே உள்ளவை போன்று திசைகளால் எந்த விதமான பயனும் இல்லை என்றே ஆழ்வார் எண்ணியிருந்தார். ஆனால் பெரிய பெருமாளை கண்டவுடன் திசைகளுக்கும் பயனுள்ளது என்பதை உணர்ந்தார். சேதனர்களை படைத்தது ஆசை மிக்கவர்களை உண்டாக்கவே என்பது போன்று சேதனர்களுக்கு தனது செயல்கள் மீது ருசி உண்டாவதற்காகவே திசைகளை படைத்தான் எம்பெருமான் என்று அறிந்தார். குடதிசை முடியை வைத்து. மேற்கு திசையானது பயனடையும் விதமாக தானே லீலா விபூதி மற்றும் நித்திய விபூதி ஆகிய இரண்டு விபூதிகளுக்கும் ரெண்டு உலகங்களுக்கும் தலைவன் என்று உணர்த்தும் வகையாக சூடிய திருமுடியை வைத்திருக்கிறான். திருமுடியை மேற்கு திசையிலே வைத்திருக்கிறான். நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே சொல்லுவார், முடியானே என்று சொல்லுவார். அப்படி கூறுவது போன்று தனது தலைமைத்தன்மையை, முடியானே என்றால் அரசன் தானே முடி வைத்திருப்பான், அது மாதிரி இறைவன் தானே முடி வைத்திருப்பான். அந்த முடியை கொண்டவன் தலைவன் என்ற தலைமைத்தன்மையை முன்னிட்டு மேற்கு திசையில் உள்ளவர்கள் வாழும்படியாக அல்லவோ அங்கு தன் திருமுடியை வைத்தான். குணதிசை பாதம் நீட்டி. நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே மறுபடியும் சொல்வது போல, மூவுலகும் தொழுதேத்தும் சீர் அடியான், மூன்று உலகங்களும் தொழுது ஏத்தக்கூடிய சிறந்த சிறப்பு வாய்ந்த அடிகளை உடையவன் மூவுலகும் தொழுதேத்தும் சீரடியான் என்னும்படியாக அனைத்து உலகங்களும் தங்களது வாழ்வை பெறுவதற்காக வந்தடையும் திருவடிகளை கிழக்கில் உள்ளவர்கள் வாழும்படியாக நீட்டி அருளினான். நீட்டி என்பதன் மூலம் திருவரங்கத்தின் கிழக்கில் உள்ள தனது ஊரான திருமண்டங்குடி வரையில், தொண்டரடிப்பொடியாழ்வாரின் சொந்த ஊர் திருமண்டங்குடி, விப்ரநாராயணர் ஆக பிறந்தார் அல்லவா, அது திருமண்டங்குடியிலே. அந்த திருமண்டங்குடி வரை தனது திருவடிகளை நீட்டி தன்னை பிடித்தான் என்கிறார். துரியோதனன் நின்ற இடமான திருமுடி திசையே வாழும்போது அர்ஜுனன் நின்ற இடமான திருவடி திசையை குறித்து கூறவும் வேண்டுமோ? ஆச்சாரியரான ஆளவந்தார் Srirangam த்தில் தான் இருந்தார். அவர் வாழ்நாள் முழுக்க திருவரங்கத்தில் தான் இருந்தார். அவர் ஆளவந்தார் பெரிய பெருமாளை சேவிக்க எழுந்தருளினால், கோயிலுக்கு வந்தால் துரியோதனனிடம் என்று சொல்லி எம்பெருமானின் திருமுடிப்பக்கம் நிற்கவே மாட்டாராம். திருவடிகளுக்கு கிழக்கு பக்கம் அவர் எழுந்தருளாத இடமே இல்லை என்று சுவாமி பராசர பட்டர் அருளி செய்வாராம். இது ஒரு ஐதீகம். வடதிசை பின்பு காட்டி, வடக்கு திசையானது சமஸ்கிருதம் அறிந்தவர்கள் வாழும் இடம் என்பதால் கடினமான சமஸ்கிருதம் நடமாடும் இடமாக உள்ளது. அங்கு ஆழ்வார்களின் ஈரச்சொல் நடமாடாத இடமாக உள்ளது. இதனால் அந்த திசையில் உள்ளவர்களை திருத்த எண்ணினான். ஆகவே தனது பின்னழகை அவர்களுக்கு காண்பிக்கிறான். பூர்வாங்காத்திகா பராங்க கலகம், விக்கிரகத்தின் முன்னழகை காட்டிலும் பின்னழகு அதிகமாக உள்ள என்று கூறப்படுவதை இதிலிருந்து காணலாம்.
தென் திசை இலங்கை நோக்கி. இதுவரை கூறப்பட்ட மேற்கு, கிழக்கு, வடக்கு ஆகிய திசைகளில் தனது அவயவங்களை வைத்தது ஏனென்றால் அந்த திசைகளின் பயனற்ற தன்மை என்னும் குறைபாடு நீங்குவதற்காக ஆகும். ஆனால் தெற்கு திசையை நோக்கி தனது திருமுகத்தை வைத்தது ஏனென்றால் தனது குறை நீங்கவே ஆகும். அந்த திசைகளுக்கு செய்தவை தனது கருணையினால் செய்தவை. மேற்கு, கிழக்கு, வடக்கு திசைகளுக்கு செய்தவை எம்பெருமானது கருணையினால் செய்தவை. ஆனால் தென் திசைக்கு செய்தது தான் அங்கே செல்லாமையால், இலங்கைக்கு செல்லாமையால் அதற்காக அந்த தென் திசைக்கு செய்தான். பெருமாள் திருமொழியிலே குலசேகராழ்வார் சொல்லுவார், அன்போடு தென் திசை நோக்கி பள்ளி கொள்ளும், அன்போடு தென் திசை நோக்கி பள்ளி கொள்ளும் என்று தனக்கு பிரியமான விபீஷணன் உள்ள திசையை நோக்கியபடி இருக்கிறான் என்று சொல்லுவார். அன்போடு தென் திசை நோக்கி பள்ளி கொள்ளும் எம்பெருமான் என்று விபீஷணனின் விரோதிகளை போக்கி அவனுக்கு அரசாட்சியை அளித்து அவன் சிறப்பாக அரசாட்சி செய்வதை பார்த்து கொண்டு மகிழ்வுடன் சயனித்திருக்கிறான். விபீடணன் இங்கே திருவரங்கத்திலே எம்பெருமானது விமானத்தை இங்கே இறக்கி வைத்துவிட்டு பின்பு சாயங்கால அந்த கடன்களை செய்துவிட்டு திரும்பவும் கிளம்பும் போது பெருமாள் கிளம்ப மறுத்துவிட்டார். நான் இங்கேயே இருக்கிறேன், உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறேன், உனக்கு அனுகிரகம் செய்து கொண்டே இருக்கிறேன், என் பார்வை அன்பால உன்னை பார்த்து கொண்டே இருப்பேன் விபீஷணா என்று சொல்லிவிட்டார். அப்படி தென் திசையை, அதனாலே தென் திசைக்கு இலங்கைக்கு அவர் செல்லாததினாலே தென் திசைக்கு அனுகிரகம் செய்வதற்காக தென் திசை நோக்கி பள்ளி கொண்டிருக்கிறான் எம்பெருமான். தாய் ஒருத்தி தன் மார்பிலிருந்து கை குழந்தைக்கு பால் கொடுத்த பின்னர் அந்த குழந்தையின் மலர்ந்த முகத்தை பார்ப்பதற்கு வசதியாக சாய்ந்து படுத்திருப்பது போன்று எம்பெருமான் தனக்கு பிரியமானவனை விபீஷணனை பார்த்தபடி சயனித்திருக்கிறான் என்று நயமாக உரை கூட்டுகிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி. பெரிய திருமொழியிலே திருமங்கையாழ்வார் சொல்வார், செல்வ விபீடனர்க்கு வேறாக நல்லானை என்று சொன்னார். சுக்ரீவன் ராமனிடம், நீ விபீஷணனை சேர்த்து கொண்டால் நானும் எனது படைகளும் உன்னிடமிருந்து சென்று விடுவோம் என்று சொன்னான். எப்போது விபீஷணன் ராமனிடம் அடைக்கலம் கேட்டு திருப்புல்லாணி கரைக்கு வந்தபோது மற்றவர்களிடம் யோசனை கேட்டான் ராமன். சுக்ரீவன் முதலானோர் இவனை சேர்த்து கொள்ளவே கூடாது, இவன் அரக்கனுடைய தம்பி, அரக்கர் குலத்தைச் சேர்ந்தவன், அவன் புத்தி அப்படித்தான் இருக்கும். நமது தாயாரை சீதா பிராட்டியாரை சிறையெடுத்தவன் இலங்கேஸ்வரன் ராவணன், அவனுடைய சொந்த தம்பி, அதனால் அவனை சேர்க்கக்கூடாது என்றெல்லாம் பல காரணங்களை சொல்லி சொன்னார்கள். அப்போது சுக்ரீவன் மேலும் சொன்னான், நீ விபீஷணனை சேர்த்து கொண்டால் நானும் எனது படைகளும் உன்னிடமிருந்து சென்று விடுவோம் என்று ராமனிடம் சொன்னான். இதனை கேட்ட ராமன் என்ன செய்தான்? அன்றைக்கு ஈன்ற கன்றிடம் உள்ள வாத்சல்யம் காரணமாக இதற்கு முன் ஈன்ற கன்றை தனது கொம்பாலும் குளம்பாலும் தள்ளும் பசு போன்று ராமன் சுக்ரீவனிடம் படையுடன் உன்னை விட வேண்டும் என்ற நிலை வந்தாலும் நான் விபீஷணனை கைவிட மாட்டேன் என்று அறுதியிட்டு உறுதியாகச் சொன்னான். ஆனால் முன்னர் சுக்ரீவனுக்கு ஒரு தாழ்வு உண்டானால் கிம் காரியம் சீதையா மம, ராமாயணம் யுத்தகாண்டத்திலே வரக்கூடிய இந்த ஸ்லோகம், கிம் காரியம் சீதையா மம, உனக்கு ஏதாவது அவமானம் நேர்ந்தால் சீதையால் எனக்கு என்ன பலன் என்றான் என்றல்லவா சொன்னான். கிம் காரியம் சீதையா மம என்று சொன்னான். அப்படி முதலில் சொன்ன ராமன் சுக்ரீவனை அவ்வளவு உயர்த்தி நீ இல்லாவிட்டால் எனக்கு சீதை கிடைத்து என்ன பயன் என்று சொன்ன ராமன் இப்போது இப்படி சொல்லுகிறான். இதன் கருத்து என்ன? சுக்ரீவனை காட்டிலும் விபீஷணனிடம் அன்பு அதிகம், அதனாலே பெருமாள் அவன் இருக்குமிடம் நோக்கி கண் வளர்கிறான் என்பதாகும். அதற்குத்தான் அந்த உதாரணம் சொல்லப்பட்டது. முன்னீன்ற கன்றை தள்ளிவிட்டு விட்டு பின்னர் அன்றீன்ற கன்றிடம் உள்ள வாத்சல்யம் ஒரு பசு எப்படி இருக்குமோ அதுபோன்று ராமன் நடந்து கொண்டான் என்பதாகும். கடல் நிற கடவுள், நித்திய சூரிகள் எப்போதும் காண்பதற்கு ஆசைப்படுகின்ற அழகை கொண்ட சர்வேஸ்வரன் ஆகிய பெரிய பெருமாள் திருவரங்கத்திலே வந்து நம்மை அனுபவிக்க அல்லது நாம் அனுபவிக்க ஒரு சம்சாரி கிடைக்க மாட்டானா என்று எண்ணியபடி சயனித்திருக்கிறான், சயனித்துக் கொண்டிருக்கிறான். கடல் போன்ற இவனுடைய திருமேனியானது காண்பவர்களின் களைப்பை ஆற்றும்படியாக இருக்கிறது. கடல் போன்ற நிறத்துடன் இவன் திருமேனி உள்ளது என்றாலும் இவனது திருமேனி அப்ராகிருத வஸ்துவாக இருக்கிறது. கடலை எப்போதும் பார்த்து கொண்டே இருக்கிறான். சில விஷயங்களை எவ்வளவு பார்த்தாலும் சலிக்கவே சலிக்காது. அதில் கடல் ஒன்று. கடல், பெரிய யானை, சூழ் கொண்ட மேகம், கருத்த மேகம், அது அப்படியே உலகத்திற்கே கருணை காட்டி மழை பொழிய வைக்கிறதல்லவா, அது போன்ற. அதனால் அவற்றையெல்லாம் எம்பெருமானுக்கு உதாரணமாக சொல்வது வழக்கம். கடல் போன்ற இவனது திருமேனி என்று சொல்கிறார். கடல் நிற கடவுள் எந்தை, இப்படிப்பட்ட தனது திருமேனியை காண்பித்து என்னை தனக்கென எழுதி கொண்டான் எம்பெருமான்.
புதிய கிணறு ஒன்று தயாராக உள்ள போது பழைய கிணற்றை தூரெடுப்பார்களோ? இதுபோன்று தாழ்வுக்கு எல்லையான என்னை வசப்படுத்திய போது பழமையான நித்திய சூரிகளை வசப்படுத்தி உள்ளான் என்று கூறவும் வேண்டுமோ? திருவாய்மொழியிலே 334 நம்மாழ்வார் சொல்வது போல, நீசனேன் நிறை ஒன்றுமிலேன் என் கண் பாசம் வைத்த பரஞ்சுடர் சோதிக்கே என்றது காணலாம். நீசன், நான் நீசன், என்னிடம் எந்த விதமான நிறையும் இல்லை, என்மேல் வைத்த பாசம் வைத்தானே அந்த பரஞ்சுடர் சோதி, அதுபோல எந்தை என்று சொல்கிறார். அவனை அரவணை துயிலுமா கண்டு, உயர்ந்த ரத்தினம் ஒன்று தங்கத்திலே வைத்து பதிக்கப்பட்ட பின்னர் அது மேலும் விலை மதிப்பற்றதாக ஆவது போன்று உயர்ந்த ஆதிசேஷன் மீது சயனித்த பின்னரே பெரிய பெருமாளின் அழகு மேலும் அதிகமாகிறதாம். அரவணை துயிலுமா கண்டு உடல் எனக்கு உருகுமாலோ. ஆதிசேஷன் மீது சயனித்துள்ள ஸ்ரீ ரங்கநாதனை கண்டு ஜீவன் உருகுவதிலே ஆச்சரியம் ஏதுமில்லை. ஆனால் ஜடப்பொருளான உடல் உருகுவது என்ன? அது எப்படி உருகுகிறது? அது வியப்பல்லவா? என்ன இது உடல் உருகுகிறதே? சரணாகதி கத்தியத்திலே பகவத் ஸ்வரூப திரேதா நகரீம், பகவானின் சொரூபத்தை நம்மிடமிருந்து மறைக்கும் பிராகிருதி என்பது போன்று அவனது திருமேனியை நம்மிடமிருந்து மறைக்கும் உடலே இன்று அவனைக் கண்டு உருகி நிற்கிறது என்கிறார். பிரம்மசூத்திரம் 3.2.5 என்ன சொல்கிறது? தேகயோகாத்வா சோ அபி, ஸ்வரூபம் மறைவது உடல் தொடர்பாலாகும். தேக யோகாத்வா சோ அபி என்று பிரம்மசூத்திரம் சொல்கிறது. அப்படி சொல்லும்படி நமக்கு உண்டாகும் ஞானத்தை மறைக்க வல்ல உடலானது இன்று பெரிய பெருமாளை கண்டவுடன் உண்டான ஆனந்தம் காரணமாக உருகி அழிகிறதே. ஆழ்வாருடன் பெரிய பெருமாளிடம் வந்த சம்சாரிகள் எங்களுக்கு உடல் இதுபோன்று உருகவில்லையே என்று சொன்னார்கள். ஆழ்வாருடன் வந்திருக்கிறார்கள், அவர்கள் சொன்னார்கள். அவர்களிடம் சொல்லுகிறார் ஆழ்வார், எனக்கு உருகுமாலோ, எனக்கு உருகுகிறதே. இங்கு ஆலோ என்றால் என்ன பொருள்? ஆற்று வெள்ளத்தை கடந்து அக்கறைக்கு சென்றவர்கள் இக்கரையில் உள்ளவர்களை கை நீட்டி அழைப்பது போல ஆலோ ஆலோ என்று பெரிய பெருமாள் என்னும் கரைக்கு வரும்படி அழைக்கிறார் சம்சாரிகளை. என் செய்கேன் உலகத்தீரே, பெரிய பெருமாளின் அழகை கண்டும் அதில் மயங்காமல் செல்கிற சம்சாரிகளிடம் நானும் உங்களைப் போன்று இவன் அழகில் மயங்கி விழாமல் உறுதியாக நிற்பதற்கு ஒரு உபாயம் கூறமாட்டீர்களா என்று கேட்ட. என் செய்கேன் உலகத்தீரே, இது நெகட்டிவ் மாதிரி பிரிது மொழிதல் அணி என்று சொல்வார்கள் அல்லவா, அது போல உங்களைப் போல நானும் இவன் அழகில் மயங்கி விழாமல் உறுதியாக நிற்பதற்கு ஒரு உபாயம் கூறமாட்டீர்களா?
நான் இப்படி கஷ்டப்படுகிறேனே, என் உடல் உருகுகின்றதே என்று கேட்கிறார். சம்சாரிகளை போய் ஏன் கேட்க வேண்டும்? தன்னை போன்றே உள்ள மற்ற ஆழ்வார்களை கேட்கலாம் அல்லவா? அப்படி அவர்களை கேட்டார் என்று வைத்துக் கொள்வோம். அப்படி என்றால் ஓட்டை ஓடத்துடன் சேர்ந்த ஒழுகல் ஓடம் கரை சேராதது போன்று அந்த ஆழ்வார்கள் இவர் உருகாமல் இருக்க வழி சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களும் அனைவரும் உருகி உருகி உடம்பெல்லாம் உருகி கொண்டிருக்கிறார்கள். பனியரும்பு உதிருமாலோ என்று சொன்னபடி ஆனந்த கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். அதனால் அவர்களிடம் கேட்க முடியாது. இதனை பெரிய பெருமாளிடமே நான் என்ன செய்வேன் ரங்கநாதா என்று கேட்கலாம் என்றால் தனது தோல்வியை அவனிடம் ஒப்புக்கொண்டதாகிவிடும். இதனால் எதிரில் நிற்பவனை அழித்த பெருமை நம்மிடம் உள்ளது என்ற கர்வம் பெரிய பெருமாளிடம் உண்டாகிவிடுமாம். இதனால் தான் பெரிய பெருமாளின் அழகை கண்டு எந்த விதமான மாற்றமும் அடையாத சம்சாரிகளிடம் இவர் உங்கள் உடலை இறுக்குவாதம் உண்டானது போல எந்த விதமான மாறுபாடும் இல்லாமல் வைப்பதற்குதவும் மருந்தை எனக்கும் ஒரு கை அளிக்கக்கூடாதா என்று கேட்பதாக நயவுரை கூறுகிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி. அற்புதமான ஒரு பாசுரம். இந்த பாசுர அனுபவத்தை நிறைவு செய்வதற்கு முன்பாக மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி கடல் நிறக் கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டு உடல் எனக்கு உருகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே என்ற இந்த அற்புதமான பாடல், மிகவும் பிரபலமான பாடலும் கூட. அற்புதமான இந்த பாடல் அனுபவத்தை, இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் அடுத்த பாசுரத்துடன் அடுத்த பதிவிலே நாளை சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ Venkatesa Ramanuja Dasan, திருவரங்கம். தன்னை தவிர மற்ற எவரையும் பற்றமாட்டேன், பாடமாட்டேன் என்று உறுதியாக நின்ற தொண்டரடி பொடியாழ்வாரை இறுகப் பற்றிய திருவரங்கன் ஸ்ரீ ரங்கநாதன் நம்பெருமாள் அழகிய மணவாளன் திருவடிகளே சரணம். அழகிய மணவாளனை தவிர யாரையும் காணேன் என்றிருந்த THONDARADIPODIYAZHWAR திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.